வணக்கம். நம்ம எல்லாருக்குமே நம்ம குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அதுக்கு பணம், நேரம், நம்மளோட ஆற்றல், இது மாதிரியான சில விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஆனா இது சரியா நம்ம கையாள்றோமா? இதை எப்படி இன்னும் திறமையா செஞ்சு நம்ம வாழ்க்கையை இன்னும் சூப்பரா மாத்துறது? வாங்க, அதை பத்தி தான் இந்த விளக்க உரையில நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இந்த மேற்கோள் எவ்ளோ அழகா சொல்லுது. வீட்டு நிர்வாகம்னா என்ன? சும்மா வீடு கூட்டுறதோ சமைக்கிறதோ மட்டும் இல்ல. அதையும் தாண்டி நம்ம குடும்பத்துல ஒரு சந்தோஷத்தை உருவாக்குறது, பொருளாதார ரீதியா நம்மள உயர்த்திக்கிறது, இதுதான் அதோட உண்மையான நோக்கம். சரி, இந்த நிலையை நாம எப்படி அடையிறது? அதான் இப்ப நம்மளோட கேள்வி. சரி, இதோ பாருங்க, இதுதான் நம்மளோட இன்னைக்கு ரோட் மேப். மேலாண்மையோட இலக்கு என்ன, நம்மகிட்ட என்னென்ன ரிசோர்சஸ் இருக்கு, அதை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். வாங்க, வேகமா மொத கட்டத்துக்கு போலாம்.
சரி, முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கலாம். எதுக்கு ஒரு குடும்பத்துக்கு இந்த ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்ல இவ்ளோ கவனம் செலுத்தணும்? அது ஏன் அவ்ளோ முக்கியம்?
இங்க தான் முக்கியமான பாயிண்டே இருக்கு. நாம ஒரு வீட்டை சரியா நிர்வகிக்கும் போது அது வெறும் செங்கல்லால கட்டின ஒரு பில்டிங் இல்ல, அது ஒரு சேஃப் ஸ்பேஸா மாறுது. அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, நாம பாதுகாப்பா இருக்கும்னு உணர்ந்து வளர்றதுக்கான ஒரு இடமா அது அமையுது. இதுதானே உண்மையான வெற்றி. ஒரு நல்ல குடும்ப சூழலை உருவாக்கணும்னா நமக்கு சில டூல்ஸ் வேணும் இல்லையா? அந்த டூல்ஸ் தான் வளங்கள், அதாவது ரிசோர்சஸ். அப்படி என்னென்ன ரிசோர்சஸ் நம்ம கிட்ட இருக்கு, அதோட தன்மைகள் என்ன, வாங்க இப்ப பார்க்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஆசைப்படுற வாழ்க்கைய வாழ்றதுக்கு உங்க கையில என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வளங்கள் தான். ரொம்ப சிம்பிள். ஆனா இங்க ஒரு பெரிய சவால் இருக்கு. அது என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற எந்த வளமுமே அளவில்லாதது கிடையாது. எல்லாமே லிமிட்டெட் தான். இதுதான் நாம எல்லாருமே சந்திக்கிற ஒரு அடிப்படை பிரச்சனை.
இந்த நம்பரை பாருங்க, 24. ஒரு நாளைக்கு நமக்கு கிடைக்கிற மணி நேரம். இதுதான் நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரே வளம். நீங்க பணக்காரரா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், யாருக்குமே ஒரு நிமிஷம் கூடவோ குறைச்சலோ கிடைக்காது. கரெக்டா? இந்த 24 மணி நேரத்தை நாம எப்படி யூஸ் பண்றோங்கிறதுல தான் நம்ம வாழ்க்கையோட மொத்த வெற்றியுமே அடங்கியிருக்கு.
அதே மாதிரி தான் நம்மளோட எனர்ஜி. காலையில எழுந்திருக்கும் போது நம்ம ஃபோன் மாதிரி 100% சார்ஜ்ல இருக்கும்னு வச்சுக்கோங்க. நாள் போக போக வேலை, டென்ஷன், சரியா தூங்காததுன்னு நம்ம பேட்டரி ட்ரெயின் ஆகிட்டே இருக்கும். அப்போ இதுவும் ஒரு லிமிட்டெட் ரிசோர்ஸ் தானே? இதையும் நாம ரொம்ப கவனமா கையாளணும். அடுத்ததா பணம். இது ரொம்ப வெளிப்படையான கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு வளம். உதாரணத்துக்கு நம்மளோட சோர்ஸ் மெட்டீரியல்ல ஒரு குடும்பத்தோட மாச வருமானம் 8000 ரூபாய்னு வச்சு ஒரு பட்ஜெட் போட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இந்த குறிப்பிட்ட தொகைக்குள்ள எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணணும். இதுதான் பணத்தை நிர்வகிக்கிறதுல இருக்கிற பெரிய சேலஞ்ச். சரி, சவால் என்னன்னு இப்ப நமக்கு தெரியும். ஆனா இதை எப்படி ஸ்மார்ட்டா சமாளிக்கிறது?
நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்குன்னு ஒரு பக்காவான ப்ளூ பிரிண்ட் இருக்கு. அது நமக்கு வழிகாட்டும்.
இந்த மேனேஜ்மெண்ட் ப்ராசஸை நம்ம ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயமா சுருக்கிடலாம். ஒன்னு பிளான் பண்றது, ரெண்டாவது அந்த பிளானை சரியா செயல்படுத்துறோமான்னு கண்ட்ரோல் பண்றது. அவ்வளவுதான். இந்த பிளானிங்ல ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. பிளானிங்னா சும்மா ஒரு லிஸ்ட் போடுறது இல்ல, அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங். அதாவது ஒரு இடத்துக்கு போக பல வழிகள் இருக்கலாம், ஆனா எந்த வழி பெஸ்ட், எந்த வழியில போனா சீக்கிரமா சரியா போய் சேரலாம்னு யோசிச்சு முடிவு பண்றதான் உண்மையான திட்டமிடல். சரி, பிளான் பண்ணியாச்சு. அடுத்து கண்ட்ரோலிங். இங்க தான் நம்ம பிளான் நிஜ வாழ்க்கையை சந்திக்குது. நாம நினைச்ச மாதிரி எல்லாம் போகுதான்னு செக் பண்றது, தேவைப்பட்டா சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு நம்ம பாதையிலிருந்து விலகாம பாத்துக்கிறது, இது ரொம்ப முக்கியம். ஓகே, பிளானிங் கண்ட்ரோலிங் பத்தி பார்த்தோம். ஆனா எதை பிளான் பண்ணணும்? நம்ம கிட்ட இருக்கிற வளங்களை நாம ரெண்டு வகையா பிரிக்கலாம். இத புரிஞ்சுக்கிட்டா மேனேஜ் பண்றது இன்னும் ஈஸியாயிடும். பாருங்க, நம்ம வளங்களை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு மனித வளங்கள், அதாவது நம்மளோட திறமை, அறிவு, சமையல் பண்றது, வீட்டை சுத்தம் பண்றது மாதிரி நம்ம குடும்பத்துக்காக செய்யற சேவைகள். இத உண்மை வருமானம்னு கூட சொல்லலாம். இன்னொன்னு மனிதர் அல்லாத வளங்கள். சிம்பிளா சொன்னா பணம், சொத்து, காசு கொடுத்து வாங்குற எல்லா பொருட்களும் இதுக்கு கீழே தான் வரும். ஓகே, தியரி எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான மூணு விஷயங்கள்: நேரம், ஆற்றல், பணம். இதுல இந்த பிரின்சிபல்ஸை எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல டைம் மேனேஜ்மெண்ட். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன குடும்பத்தோட நேர தேவையும் ஒரு பெரிய கூட்டு குடும்பத்தோட நேர தேவையும் ஒன்னா இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. அதனால உங்க குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்றது தான் முதல் ஸ்டெப். அப்புறம் எல்லா வேலையையும் ஒருத்தரே தலையில போட்டுக்காம வீட்ல இருக்கிற மத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும். இதனால டைம் மிச்சமாகும், கூடவே குடும்ப உறவுகளும் வலுப்படும். அடுத்து எனர்ஜி மேனேஜ்மெண்ட். இதோட தாரக மந்திரமே ஒர்க் ஸ்மார்ட்டர் not harder தான். தேவையில்லாத வேலைகளை குறைக்கிறது, ரெண்டு மூணு வேலையை ஒன்னா சேர்த்து செய்யறது, அப்புறம் வேலையை எளிமையாக்குற கருவிகளை பயன்படுத்துறது, இது எல்லாமே நம்ம எனர்ஜியை சேமிக்க உதவும். முக்கியமா நம்ம உடம்பு ஒரு மிஷின் மாதிரி, அதுக்கு கண்டிப்பா ஓய்வு தேவை. அதை மறந்துடவே கூடாது. கடைசியா மணி மேனேஜ்மெண்ட். நம்மளோட ஃபினான்ஷியல் ஹெல்த்துக்கு முதல் படி பட்ஜெட் போடுறது தான். எது நம்மளோட தேவை, எது நம்மளோட ஆசைன்னு பிரிச்சு பார்க்க கத்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வருமானத்துக்குள்ள செலவு பண்ணி எதிர்காலத்துக்காகவும் அவசர தேவைக்காகவும் சேமிச்சு வச்சா வாழ்க்கை ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்ததுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல்ஸ ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு விடுறதில்ல. இத நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து ஒரு பழக்கமாவே மாத்திக்கிட்டாதான் நம்ம குடும்பத்தை மகிழ்ச்சியா சிறப்பா வழிநடத்த முடியும். இதுதான் வெற்றிக்கான நேரடி வழி. சரி, இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கான ஒரு சின்ன கேள்வி. இன்னையிலிருந்து உங்ககிட்ட இருக்கிற எந்த வளத்தை நீங்க இன்னும் புத்திசாலித்தனமா நிர்வகிக்க போறீங்க? நேரத்தையா, உங்க ஆற்றலையா, இல்ல பணத்தையா? யோசிங்க. உங்க பயணத்தை இன்னைக்கே தொடங்குங்க.